அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உடன்குடி சண்முகம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்தப்பா நீ ஒரு வாரமா ஆபீஸ் வராதனால எல்லா மனு கோரிக்கையும் கொண்டு வந்திருக்கேன்னு கொடுக்குறாங்க.
இல்லை
உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், கோரிக்கை எல்லாம் கலா வரைய ஒவ்வொன்றா பிரிச்சு கொடுன்னு சொல்லியிருக்கிறதுனால அப்படின்னு சண்முகம் கண் அவனான்னு உடன்குடியை திட்டுறாங்க.
எப்பா
சண்முகம் ஏன் இப்படி கோவப்படுற? எல்லா மனுவையும் நீ படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து போடுவேன், அப்புறம் தான் நான் துறை வாரியா அதை பிரிச்சு போட்டு அனுப்புவேன். இப்போ எதுக்கு என் மேல இம்புட்டு கோவப்படுறேன்னு உடன்குடி கேட்கறாங்க. ஆமா, யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை உங்க மேல காட்டுறேன்னு சொல்றாங்க பரணி.
டேய்
முதல்ல உங்க அண்ணனுக்கு உடனே போன போடு. அப்ப அந்த பாண்டியம்மாவை துரத்துன்னு சொன்னதும் அதாச்சு இதாச்சு அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி மழுப்புனால இப்போ அவளை துரத்துனானா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும், நீ போன போடுங்கிறாங்க சண்முகம்.
டேய்
கோவப்படாத, நிச்சயமா அனுப்பியிருப்பாங்கிறாங்க. அனுப்புனானா இல்லையான்னு நானும் தெரிஞ்சுக்கணுமில்ல, போன் பண்ணி அவன் சொல்லியிருக்கணுமில்ல, முதல்ல நீ போன் போட்டு கேளுங்கிறாங்க.
எப்பா
சண்முகம் அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம என்ன உடனே தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க உடன்குடி. டேய் அத்தையை துரத்துறதுன்னா சாதாரணமான விஷயமா? அப்பா எவ்வளோ ட்ராமா போடுவார் உனக்கும் தெரியுமில்ல. அத்தையும் சும்மா விடுமா என்ன? அதுவும் பெரிய பெரிய ட்ராமாவெல்லாம் போடுமல்ல, அதையெல்லாம் வெளியே அனுப்புறதுன்னா சும்மாவா என்னங்கிறாங்க பரணி. இப்போ நீ பாண்டிக்கு போனை போடுறியா இல்லையான்னு கேட்குறாங்க சண்முகம். அம்மா பரணிமா நீங்க போனை போட்டுருங்க, என் மேல இருக்கிற கோபத்துல என்ன கடிக்கிற மாதிரி உங்களையும் கடிச்சாலும் கடிச்சிருவாரு சண்முகம், நீங்க உடனே போன் பண்ணி சொல்லிருங்கிறாங்க உடன்படி. சரிடா நான் ஃபோன் தானே பண்ணணும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க.
ஸ்பீக்
ஸ்பீக்கர்ல போடு, அவன் என்னதான் பேசுறானோ நானும் கேட்கணுங்கிறாங்க. போடுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. அங்கே எசுக்கி முத்துப்பாண்டி கட்டில உட்காந்துருக்காங்க. ஃபோன் அடிக்கிறத பார்த்துட்டு முத்துப்பாண்டி ஐயோ லே உங்க அண்ணன் தான் கூப்பிடுறான், பரணி தான் ஃபோன் பண்றேன், நிச்சயமா உங்க அண்ணனும் கூட தான் இருப்பாரு, இப்போ அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நான் இன்னும் பாண்டியம்மாவை அனுப்பலின்னு சொன்னா என்னை கடிச்சு குதறிடுவாரு, இப்போ என்ன பண்ணட்டுங்கிறாங்க.
ஃபோனை
எடுக்கலைன்னா திரும்ப திரும்ப கூப்பிடுவாங்கன்னு சொல்றாங்க எஸ்கே. ஏ எஸ்கே இப்போ ஒரே ஒரு வழி, நீ போனை அட்டன் பண்ணுங்கிறாங்க. ஐயோ நானாங்கிறாங்க எஸ்கே. ஆடி ஆமாடி, போன் எடுத்து மாமா உறங்குறாங்கன்னு சொல்லு, இல்லை நான் குளிக்கிறேன்னு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிங்க, வெளியே போயிட்டாங்கன்னு கூட சொல்லு, எப்படியோ எனத்தையாவது சொல்லி எப்படியோ அவங்க வாயை அடைச்சு வையிடி அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
வெளியாங்க பா
பாண்டி போனை எடுக்கலைங்கிறாங்க பரணி. திரும்பவும் கூப்பிடுங்கிறாங்க. டே மிஸ்ட் காலை பார்த்துட்டு அவனே திருப்பி கூப்பிடுவான், ஏன்டா அவசரப்படுறீங்கிறாங்க. இப்போ நீ கூப்பிட போறவே இல்லை நான் கூப்பிட்டுமாங்கிறாங்க சண்முகம். சரி விடு நானே கூப்பிடுறேன்னு மறுபடியும் பரணி மறுபடியும் ஃபோன் பண்றாங்க.
பாத்தியா
நம்ம ஃபோன் அட்டன் பண்ணி பேசுற வரைக்கும் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. இந்த பேசு பேசு பேசுன்னு சொல்லி எஸ்கே கிட்ட போனை கொடுக்குறாங்க முத்துப்பாண்டி. எஸ்கே எடுத்து அலோங்கிறாங்க. என்னடி அவன் போனை நீ எடுக்கிறீங்கிறாங்க. இல்ல அவரு உறங்குறாருங்கிறாங்க.
எது
பகல்ல உறங்குறானான்னு கேக்குறாங்க பரணி. ஐயோ எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம எஸ்கே அப்படியே தலை பிச்சுக்கிறாங்க.
சரி
அந்த பாண்டியம்மா போயிடுச்சா இல்லையான்னு கேக்குறாங்க. அது பாண்டி மாமா உறங்குறாரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏ அவ உறங்குறானோ இல்ல உறங்குற மாதிரி நடிக்கிறானோ, பாண்டியம்மா வீட்டை விட்டு போச்சா இல்லையா அதுக்கு முதல்ல பதில் சொல்லுன்னு கேக்குறாங்க சண்முகம்.
அந்த
அண்ணா அது வந்து இருந்தது என்னங்கிறத எஸ்கே சொல்றாங்க.
நட
என் தம்பி சொல்லிட்டானு நானும் கிளம்புறேங்கிறாங்க பாண்டியம்மா. அத்தை கல்லால் அடிச்சு கொன்னாங்களோ இல்ல அதுவா செத்துதோ எப்படியோ பாம்பு செத்தா சரிங்கிறாங்க. முடிவு பண்ணிட்டியல, ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது, கிளம்பு கிளம்புங்கிறாங்க.
பலன்
இல்லை சவுந்தரம் அக்கா போகட்டுமா, பாசக்காரி அக்கா போகட்டுமாடா சவுந்தரம் அப்படின்னு கேக்குறாங்க. இவன் நிஜமாலும் மிரட்டலாளா இல்ல பொய்யா மிரட்டுறாளா ஒண்ணுமே தெரியலையே நிக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அப்படி
ஒருவேளை அக்கா கோர்ட்ல சொன்னாலும் எடுபடுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இலே பாண்டி நீ சொல்லாம நான் போக மாட்டேன்ல, என்ன ஒண்ணு நான் போனா நீயும் வந்துருவே, அதையும் பாத்துக்கோடா அப்படின்னு ஜாட ஜாடையா பேசிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. அதான் போறதுன்னு முடிவாயிருச்சுல்ல, அப்புறம் என்ன மரியாதையா ஒழுங்கா கிளம்ப வேண்டியதானே, உங்க தொம்பிக்கிட்ட நூறு தடவை சொன்னாலும் அதுதானே, வெளியே கிளம்புங்கிறாங்க.
ஏ
ஏலே தம்பி நான் முன்னாடி போனாலும் நீ பின்னாடி தனியா தான் வருவேன், நான் போகட்டா வேண்டாமாங்கிறாங்க. ஐயோ ஓப்பனாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டலன்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அதான் எல்லாரும் போன்னு சொல்லியாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நடு வீட்டில் நின்று கத்திக்கிட்டே இருக்க, போன்னு சொன்னா போக மாட்டியாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அத்தை
நீ மட்டும் இப்ப கிளம்பலேன்னு வச்சுக்கோ, உன்னை குண்டு கட்டா தூக்கி தெருவில் போட்டுருவேன் பாத்துக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. இங்க நாலா பேரும் கேவலமா இவ்வளவு தூரம் திட்டிட்டு இருக்கோம், கிளம்புதான் பாரு இந்த மானங்கிட்ட ஜென்மங்கிறாங்க பாக்கியம்.
கிளம்பு எத்த
இப்ப நீயா கிளம்புறியா இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி உன்னை குண்டு கட்டா தூக்கி ரோட்ல போட்டுமான்னு கேக்குறாங்க சிவபாலன். ஏய் ஒத்த போட்டு நீ சும்மா இல்ல கேன்னு கத்திக்கிட்டு கிடக்குறான் பாரு.
கே
இலை சவுந்தரம் நான் கடைசியா கேட்கல, இலை சவுந்தரம் நான் இப்ப போனேன்னு வச்சுக்கோ, அப்புறம் எல்லாம் உன் தலைவிதி போயிட்டாண்ட நடக்கும் பாத்துக்கோங்கிறாங்க பாண்டிமா. சவுந்தரபாண்டி மெல்ல எட்டி பாக்குறாங்க. லே பாத்தியா என் தம்பி வந்துட்டான்ல, இதுதான் அக்கா மேல அவன் வச்சிருக்கிற பாசங்கிறாங்க பாண்டிமா. ஆமா இந்த பாசத்தால தானே உங்களை போட்டு கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புனாரு, பாசம் மாமா பாசம் கிணத்துல கிடக்கிற பாறாங்கல்லு மாதிரிங்கிறாங்க எஸ்கே.
இலே
சவுந்தரம் பாத்தியா நண்டு சிண்டு உலக்க ஒல்லு இல்ல இல்ல என்னெல்லாம் பேசு பேசுதுன்னு இதுகெல்லாம் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது, நீ சொல்லு நான் போகவா வேண்டாமா? சரியில்ல சவுந்தரம், நீ மௌனமா இருக்கிறத பார்த்தா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, நீ போகாம போக சொல்ற நான் போறேங்கிறாங்க. ஐயய்ய புரியுதுல்ல, போக வேண்டியதானுங்கிறாங்க பாக்கியம். இங்க பாரு இந்த வீட்டுல இருந்து வெளியில போறேன், ஆனா நான் எங்க போவேன்னு உனக்கே தெரியுமில்ல, எல்லாத்துக்கும் ஆக வேண்டிய காரியத்தை நான் பாக்குறேன்னு சவுந்தரத்தை மிரட்டுறாங்க.
போயிட்டு சரியில்லை
சவுந்தரம் நான் போறேன், ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறோம், நான் கிளம்பிட்டா போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போறாங்க.
அக்கா
நில்லுக்கா இந்த தம்பியை விட்டு போயிடாதீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் எல்லாரும் கேட்டிங்களா, நல்லா கேட்டிங்களா, என் தம்பியே சொல்லிட்டேன் பாருங்க, என் தம்பியே சொல்லிட்டேன், இனிமே எவனும் சரி எவனும் சரி என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது பாத்துக்கோங்க. எப்போ நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிற, கட்டாயமா இதுல இருந்து தப்பிக்க முடியாது, நீ அனுபவிக்கத்தான் போற, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் பாத்துக்கோமான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கிட்டு போறாங்க. அண்ணே இப்படி எல்லாம் சொல்லித்தான் பெரியாத்தா இங்க இருக்கு இன்னும் போகலைங்கிறாங்க எஸ்கே. பாத்தியா அந்த பாண்டியம்மாவை இவனுக்கு இன்னும் அனுப்பல பாருங்கிறாங்க சண்முகம். அவன் இன்னும் அந்த பாண்டியம்மாவை வெளியே அனுப்பல பாத்தியல்ல, நான் சொன்ன நல்லங்கிறாங்க. டேய் அவன் என்னடா செய்வான்னு கேக்குறாங்க பரணி. ஆ அவன் கிழிக்கிறான், பாசம் மண்ணு நல்லா பேசினில, எப்படி பார்த்தாலும் உங்க அப்பனோட வளர்ப்பு தானே, அவன் எப்படி அவ பேச்சுக்கு மறு பேச்சு பேசுவான்? முத்துப்பாண்டியை திட்டுறாங்க சண்முகம். இங்க பாரு பரணி, அண்ணனை மாமாவை திட்ட வேண்டாம்னு சொல்லுங்க.
இவங்க
பெரியத்தாவை வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொன்னாங்க. அவங்க அப்பா இருக்காங்கல்ல, அவங்க தான் கெஞ்சி கதறி பெரியத்தாவை வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்னு இருக்க சொல்லியிருக்காங்க. என் பாண்டி மாமா ஒரு தப்பும் பண்ணல, அங்க அண்ணங்கிட்ட எடுத்து சொல்லுங்கிறாங்க எஸ்கே. ஆமா மாமா ஓமானுக்கிட்டே என்ன இருந்தாலும் சவுந்தரபாண்டியோட வளர்ப்பு தானே, எப்படி அவன் அப்பனை விட்டு கொடுப்பான்? குடும்பமே பிராடு குடும்பம் தானுங்கிறாங்க சண்முகம்.
ஒரு பொம்பளை
பொம்பளைய வீட்டை விட்டு வெளியே துரத்த மாட்டியா, அவனெல்லாம் ஒரு போலீஸ், செத்த போலீஸுங்கிறாங்க.
இங்க
பார் பரணி, இங்க பார் பரணி, உன் புருஷனை என் மாமாவை பேச வேண்டாம்னு சொல்லு, என் மாமா எப்படின்னு எனக்கு தெரியுங்கிறாங்க எஸ்கே. என்கிட்டயே என் புருஷனை காரி துப்புனா அது எனக்கு பிடிக்காது, நான் பொறவு பேசுறேன் போனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு எஸ்கே டப்புன்னு போனை வைக்கிறாங்க. ஏண்டி எஸ்கே உன் அண்ணனுக்கே இப்படி பேசிட்டியேங்கிறாங்க முத்துப்பாண்டி. பொறவு எந்த புருஷனை பேசினா யார் தான் விட்டு கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க எஸ்கே. அம்மாடியோ தேங்க்ஸுங்கிறாங்க. இது எதுக்கு மாமாங்கிறாங்க. இல்லை என்னை விட்டு கொடுக்காம பேசினேல அதுக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பொண்டாட்டி
நான் புருஷனை விட்டு கொடுக்க கூடாது, புருஷன்னா பொண்டாட்டியை விட்டு கொடுக்க கூடாது, எனக்கு இந்த thanks எல்லாம் பிடிக்காது, வெக்கமா இருக்குதுங்கிறாங்க. இல்ல இல்ல நல்லா தெரிஞ்சு போச்சு, எப்ப அவளை விட்டு போன எடுக்க சொன்னானோ அப்பவே இவனால எதுவும் முடியாது, இனிமே நான் இறங்குனா தான் சரியா இருக்குங்கிறாங்க.
கி
எஸ்கே பேசுனதுல இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா, மாமா மாமான்னு பாண்டியை விட்டு கொடுக்காம எப்படி பேசினா பாத்தியலங்கிறாங்க பரணி.
ஏய் முகம்
ஆமா சண்முகம், எஸ்கே எவ்வளவு விவரமான பிள்ளை, மாமா மாமான்னு விட்டு கொடுக்காம எப்படி பேசுது பாருங்கிறாங்க உடன்குடி. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நல்லா அந்யோன்யமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. லேய் நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் பாண்டியம்மாவை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ பாண்டிய எசுக்கி பத்தி பேசுறீங்களான்னு கேட்கறாங்க சண்முகம். இனிமே அவனையெல்லாம் நம்பி பிரயோஜனமே இல்லை, அந்த பாண்டியம்மாலாம் நானானு நானே பாத்துக்கிறேன்ட்டு கோமா போறாங்க சண்முகம். பாக்கியம் தண்ணி கொண்டு வந்து டைனிங் டேபிள் மேல வைக்கிறாங்க. ஏய் தண்ணி கேட்டது நானு, நீ என்ன டொக்குன்னு கொண்டு அங்க டேபிள் மேல வச்சுட்டு போறேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
ஏ
உங்களுக்கு கை இருக்குதல்ல கால் இருக்குதல்ல, வந்து எடுத்து குடிக்க வேண்டியதானே? ஆமா அவன் எங்க முத்துப்பாண்டி எங்கேன்னு கேக்குறாங்க. ஏன் அது எதுக்கு உங்களுக்கு, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
நீங்க
தான் வாயை திறந்துட்டீங்கல்ல, என் வீடு எப்படி அமைதியா இருக்கும்னு கேக்குறாங்க சிவபாலன். ஏ ஒத்த ஓட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ முறிஞ்சு போயிடும் பாத்துக்கோங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
முதுகு
ஏய் சிவபாலா இவர் பாட்டுக்கு என்னமோ பேசிட்டு போறாருடா, நீ பேசாம இருக்க மாட்டியாங்கிறாங்க பாக்கியம். ஏ பாக்கியம் நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலையேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாண்டி பையனையும் காணா நசுக்கியும் காணாங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் என் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க பாக்கியம். முத்துப்பாண்டியும் எஸ்கேயும் சண்முக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அடடே அண்ணா மாமா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறா கனி. பரணியும் பார்த்துட்டு அண்ணா எஸ்கே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. டே வீட்டுக்கு வந்திருக்காங்க வாங்கன்னு கூப்பிட மாட்டியான்னு கேக்குறாங்க பரணி.
டேய்
பாண்டி அம்மாவை துரத்தாதுக்கு முன்னாடி நான் இவனை வாங்கன்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க சண்முகம். அதை பத்தி நான் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஆதம்
அதையெல்லாம் வீட்லயே வச்சு கும்பிட சொல்லு, இங்க வந்து பேசுறதுக்கு வந்திருக்கேன் நானுமேங்கிறாங்க சண்முகம்.
டேய் சண்முகம்
ரத்னா கிட்ட மட்டும் பகையா இருந்தா கூட வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூப்பிடணும்னு சொல்லியிருக்கேல, அப்புறம் நீ இப்போ மட்டும் நீ எதுவும் பேசாம இருந்தா என்னடா அர்த்தங்கிறாங்க பரணி.
எசுக்கி
ஃபீல் பண்றடா பாவண்டாங்கிறாங்க பரணி. எசுக்கியும் ஆமாண்ணே கூப்பிடுறேனே கூப்பிடுறேன்னு கஞ்சாடையால் கெஞ்சுறாங்க.
கி
அதுக்கப்புறமா சண்முகம் முத்துப்பாண்டியா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இவரு எவ்வளவோ அந்த பொம்பளை கிட்ட சண்டை போட்டாரு, இவங்க அப்பாவையும் மிரட்டினாரு, அந்த பொம்பளைய வெளியே தூக்கி போட்டுருவேன்னு கூட மிரட்டி பார்த்தாங்கிறாங்க. ஆமா அத்தை வெளியில போறேன்னு பேக் எடுத்துக்கிட்டு போச்சுன்னா அப்பாவை உள்ள கூட்டிட்டு போய் பேசிட்டு அதுக்கப்புறமா பேக் எடுத்துக்கிட்டு வெளியில போறேன்னு வந்தது.
திடீர்னு
நீ ஒன்றும் வெளியில போக வேண்டாம் இங்கேயே இருந்துக்கோன்னு அப்பா சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அடிச்சா துரத்த முடியுங்கிறாங்க. அண்ணே நெசமாலுமே அந்த பெரிய தலை வீட்டை விட்டு வெளியே துரத்த இவர் என்னென்னமோ போராடினாருங்கிறாங்க. இப்போ மட்டுமில்ல இனிமேல அந்த பொம்பளையை எப்படியாவது வெளியே துரத்த தான் போறேன், இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் வந்தேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
எஸ்கே
சரி வா எஸ்கே போலாம், நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன்ட்டு போறாங்க. ஏய் எங்க போற, இரு இனிமே தான் நான் சமைக்கவே ஆரம்பிக்க போறேன், இருந்து சாப்பிட்டு தான் போகணுங்கிறாங்க. மாமாவுக்கு இன்னைக்கு லீவு தான், நாங்க இருந்து சாப்பிட்டே போறோங்கிறாங்க எஸ்கே.
அனி
நான் இன்னைக்கு நானே சமைக்கட்டுமாங்கிறாங்க சண்முகம். ஏங்கிறாங்க. ஏ பாண்டி உனக்கு என்ன சமைக்கட்டும் அதை சொல்லுடான்னு கேக்குறாங்க பரணி.
நீ
உருண்டை குழம்பு வெப்பையெல்லாம் அதை செய்யுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆ செஞ்சிடலாங்கிறாங்க பரணி.
டேய் எனக்கு
முட்டை போட்டு கருவாடெல்லாம் போட்டு எனக்கு காரசாரமா குழம்பு வச்சு கொடுங்குறாங்க சண்முகம். அதுக்கு என்னென்ன செஞ்சுட்டா போச்சுங்கிறாங்க எஸ்கே. வேற என்னென்ன அதை சொல்லுன்னு கேக்குறாங்க. இந்த பக்கமா முத்துப்பாண்டி எலுமிச்சம்பழம் போட்டு ரசம் வைப்பையில பரணி, அந்த ரசம் வச்சு கொடுங்குறாங்க. சரி எலுமிச்சம்பழம் ரசமும் வச்சிடலாம். டேய் மறுபடியும் உனக்கு என்னடா வேணுங்கிறாங்க. எனக்கு மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு எனக்கு காரசாரமா வச்சு கொடுத்தா போதுங்கிறாங்க சண்முகம்.
மொ
செகண்ட்ல செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. அண்ணே உங்களுக்கு என்ன வேணுங்கிறாங்க. ஏமா டாக்டர்மா இவங்க எல்லாரும் சொன்னாங்கல்ல அந்த குழம்புல எனக்கு ஒவ்வொரு கரண்டி வச்சிங்கன்னா போதும், அதுவே நான் நான் மூக்கு பிடிக்க சாப்பிட்டுருவேங்கிறாங்க உடன்படி.
பரணி
சீக்கிரமா மொச்சக்கொட்டை துவரம் பருப்பெல்லாம் ஊற வைக்கணுமில்ல, காய்கறி எல்லாம் நறுக்கணும், கனி நீயும் வான்னு கூட்டிட்டு போறாங்க. இல்ல எஸ்கேயும் பாண்டியும் அங்க எதுக்கு போனாங்க, உனக்கு இது கேவலமா தெரியலங்கிறாங்க. ஏன் நான் தான் அனுப்பி வச்சேன், உங்களுக்கு என்ன வலிக்குதான்னு கேக்குறாங்க. நீங்க என்ன கேவலத்தை கண்டுபிடிச்சிங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
இதில் பாக்கியம் எஸ்
எஸ்கே தான் அவன் பொண்டாட்டி, இதுல எந்த மாற்றமும் தெரியலன்னு நீ சொல்லாம சொல்லி கட்டுறியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
அடடா
அடடா மறந்துட்டீங்க போல இருக்கு, ஒருத்தன் ஒருத்தி கழுத்துல தாலியை கட்டிட்டா அவனுக்கு அவன் பொண்டாட்டி தான். முத்துப்பாண்டி என் அண்ணன் மக எஸ்கேக்கே தாலியை கட்டியிருக்கான், நீங்க ஏற்பாடு பண்ணுன கல்யாணம் இது. அது மட்டும் இல்ல பஞ்சாயத்தார் காலில் விழுந்து கெஞ்சி கதறி என் மகனுக்கு எசக்கியை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு அவளை மருமகளை முறைப்படி நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் எசக்கி இந்த வீட்டு மகராசி தான். ஏன் அவனுக்கு அவள் பொண்டாட்டி இல்லடி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க.
தான்
ஒரு நாள் அவங்கள வாழ்றதுக்கு விட மாட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஒரு
அதையும் பார்க்கலாம், நீங்கள் என்ன கிழிக்க போறீங்கிறாங்க பாக்கியம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாமல் இருக்க நான் என்ன வேணாலும் செய்வேன், தேவைப்பட்டா கொலை கூட பண்ணுவேன்.
ஓ
அம்பட்டு தைரியமா உங்களுக்கு? அம்பட்டு தைரியம் இருந்தா அவன் மேலே கை வச்சு தான் பாருங்களேன்.
ஏ
மருமக சமூகம் மட்டும் இல்லை, என் பையன் முத்துப்பாண்டியும் நல்லபடியாக மாறிட்டான்ல. ஏதாவது கோப் மாப்பு பண்ணுனீங்க என் மகனும் மருமகனுமா சேர்ந்து உங்களை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க, ஜாக்கிரதை. நீ விடுமா, இவர் மட்டும் மாட்டினாரு அண்ணங்கட்டியும் அத்தாங்கட்டியும் நல்லா சாத்து சாத்துன்னு சாத்து வாங்குவார் பாருங்கிறாங்க.
பெத்த
அப்படியே எப்ப சாத்துவாங்கன்னு பாக்குறியாடா ஒத்த ஓட்டுங்கிறாங்க. ஆமா, அண்ணனும் அத்தானும் உங்களை சாத்துவாங்கல்ல, அந்த கேப்ல நானும் நாலு சாத்து சாத்தலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க சிவபாலன்.
நான்
சாட்டுன்னு நினைக்கிறேன், நான் ஒரு போடு போட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு சிவபாலனை தோத்துறாங்க சவுந்தரபாண்டி. இந்த பக்கமா பாண்டியம்மா யோசிக்கிறாங்க, எல்லாம் நமக்கு சாதகமா தான் அமையுது.
இவன்
எஸ்கே தூக்குறேன்னு சொல்லியிருக்கா, இந்த கேப்ல நாமளே எஸ்கே தூக்கிட்டே என்ன, மொத்த பழியும் சவுந்தர மேல தான் விழுவோம். அப்படி பழி விழுந்தா சமூகம் இவனை சும்மா விடு.
சவனா
சவுந்தரத்தை போட்டு தள்ளிட்டு சண்முகம் ஜெயிலுக்கு போயிருவானே. ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் உருள போகுது, நடத்தி காட்டிடுவோன்னு பாண்டியம்மா ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. கனி கருவாட்டு குழம்பும் மொச்ச குழம்பும் வாசனை தூக்குதுங்கிறாங்க உடன்குடி. ஆமா, எஸ்கே அக்கா குழம்பு வச்சாங்கன்னா தெருவே தூக்குமேங்கிறாங்க கனி. பரணி சமையல் முடிச்சுட்டு வராங்க. டே சண்முகம், நீயும் எஸ்கேயும் எவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்போ ஒன்னா சாப்பிட்றீங்க, வீட்டுக்குள்ள வெள்ளித்தட்டு இருக்கிறதுல அதை எடுத்துட்டு வாங்குறாங்க பரணி. வெள்ளித்தட்டா, அது ஒரு தகர பெட்டியில போட்டு பரன் மேலையெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க சண்முகம். ஆமாண்டா, வீட்டுக்குள்ள தானே எங்கேயாவது இருக்கும், தேடி எடுத்துட்டு வாடாங்கிறாங்க பரணி. ச்சே, எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படியே என்னதான் பண்றதுன்னு தெரியலன்ட்டு சண்முகம் மனோக்கிட்டே போறாங்க.
வீ
வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது பரன் மேல பெட்டி இருக்கு, அதை எடுக்கலான்னு கனி அந்த ஸ்டூல் எடுத்துட்டு வா, எனக்கு எட்டாவது போல இருக்குன்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து எடுக்கிறேன்னு முத்துப்பாண்டி வந்து எடுக்கிறாங்க. முத்துப்பாண்டி அதை எப்படியோ மெல்ல மெல்ல நெகத்தி எடுக்கும்போது கையை கிழிச்சுக்கிறாங்க. கையில ரத்தமா வடியுது. இதை பார்த்ததும் சண்முகம் அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் என்னடா இது கையில ரத்தம் அப்படிங்கிறாங்க.
சண்முகம்.
சண்முகம் பதறதை பார்த்து முத்துப்பாண்டியே கண்ணீர் விடுறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.